ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம கார சட்னி செய்யலாம். இட்லிக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி, இஞ்சி, பூண்டு தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்பது எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தாளிக்கலாமா? வாங்க வாங்க கொஞ்சமாக எண்ணெய் வதக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு சிறிதளவு கடலப்பருப்பு, சிறிது உளுத்தம்பருப்பு, இப்போது வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, கட் பண்ணி வச்ச வெங்காயம், நல்லா வதங்கட்டுங்க. இப்போது கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது தக்காளியை சேர்த்துப்போங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்காக நம்ம கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துப்போங்க. கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் புளியை சேர்த்துப்போங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோங்க. தக்காளி வதங்கின உடனே நம்ம சட்னியாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. வாங்க இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்க. இப்போது நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதை தாளிப்பு கொடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், கரண்டியை காய வச்சுருக்கேங்க. லைட்டாக ஊற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுப்போங்க. கடுகு போட்டதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுப்போங்க. நல்லா பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ சட்னியில் தாளித்து ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நல்லா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை பாத்திரத்தை இப்போ சூடு பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இப்போது தோசை ஊற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக எண்ணெய் தெளிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மொறு மொறுலான தோசை ரெடிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கூட நம்ம அரைச்சோம் இல்லைங்களா கார சட்னி, அந்த கார சட்னி வச்சுக்கலாங்க. எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ருசியாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.